அன்பர்களே, நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் கேரள மாநிலம் திருச்சூரில் போட்டியிட்டு பெரு வெற்றி பெற்ற நடிகர் சுரேஷ் கோபி மத்திய இணை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் பதவி பிரமாணமும் செய்து கொண்டார். இந்த நிலையில் பல பத்திரிகைகளில் சில தகவல்கள் வெளியாகின. சுரேஷ் கோபி கேரளாவில் பெருவெற்றி பெற்றவர், அவருக்கு கேபினட் அந்தஸ்துடன் கூடிய பதவி கொடுக்காமல் இணையமைச்சர் பதவி கொடுத்ததால் அவர் அதிருப்தியில் உள்ளதாகவும் அமைச்சர் பதவி தனக்கு வேண்டாம் என்று மறுத்ததாகவும் செய்திகள் வெளியாகின. மேலும் அவருக்கு 5 படங்கள் புதிதாக கையில் கிடைத்துள்ளதாகவும் இந்த படங்களை முடித்துவிட்டு தான் அமைச்சர் பதவிக்கு வருவதாக சுரேஷ் கோபி கூறியதாகவும், தற்போது இணை அமைச்சராக இருங்கள், பின்னர் நீங்கள் கேபினட் அமைச்சராக பதவியேற்கலாம் என்று மத்தியிலிருந்து தெரிவித்ததாகவும் செய்திகள் வெளியாகின. இப்படி தொடர்ந்து சுரேஷ் கோபி அதிருப்தியில் இருப்பதாகவும் சுரேஷ் கோபிக்கு பதவி வேண்டாம் என்று கூறியதாகவும் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் கூட தகவல்கள் பரவி கொண்டிருந்தன. இந்த நிலையில் தன்னை குறித்து இப்படி தகவல்கள் வெளியான நிலையில் நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் x தளத்தில் பிரதமர் மோடியுடன் தான் இருக்கும் ஒரு படத்தை வெளியிட்டு ஒரு தகவலை பதிவிட்டுள்ளார். அதில் மூன்றாம் மோடி அமைச்சரவையில் நான் தொடர்வேன், ராஜினாமா செய்வதாக வெளியான தகவல்கள் பொய்யானது, மத்திய அமைச்சரவையில் தொடர்வது பெருமைக்குரியது, பிரதமர் மோடி தலைமையில் கேரள வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று பதிவிட்டுள்ளார்.